ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ஈஸியான MedhuVadai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நம்ம இட்லி தோசைக்கெலாம் மாவு அரைப்போம் இல்லையா? அப்போ உளுந்து தனியாக அரிசி தனியாக போட்டு ஆட்டுவோம்ல. சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா, நல்லா புது உளுந்தாக இருந்துச்சுன்னா உளுந்து வந்து நல்லா பொங்கி பொங்கி மாவு நிறைய வந்துடும். அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோன்னா இட்லி நல்லாவே வராது. அதனால் ஒரு கப்பு உளுந்தை வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். அந்த க அது கூடவே வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி அதையும் நம்ம அந்த மாவோட கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடான எண்ணெயில் பொரிச்சு எடுத்திங்கன்னா MedhuVadai சூப்பராக ரெடி ஆயிரும். பச்சை மிளகாய் அரைச்சி சேர்க்கும் போது குழந்தைங்கள்லாம் வந்து பயப்படாமல் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், இந்த ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.